ஓம் நமச்சிவாய. ஆன்மீக தொய்வுகளை களைய விரத வழிபாடுகள் அதிகம் கை கொள்ள மு முனைய வேண்டும். ஒரே டல்லாக இருக்குது, அட போட கோயிலுக்கெல்லாம் போகணும் முடியலப்பா அப்படின்னு ஒரு தொய்வு ஏற்படுத்த பிறகு டல், அதெல்லாம் களையணும். அதற்கு நல்ல வழிபாடு. ஆன்மீக வாழ்க்கையிலே தொய்வுகள் வரலாம். அத்தொய்வுகளால் ஆன்மீக பயிற்சியை விட்டு விடலாம் என்ற எண்ணம் தோன்றலாம். ஆனால் அவ்வாறு செய்யாமல் இப்படி எண்ணுவதும் ஒரு மாயை என்று நீங்கள் தெரி தெளிந்து விரத வழிபாடுகளை அதிகம் கை கொள்வத கை கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தொய்வுகளிலிருந்து வெளிவரும் தெய்வீக முறை இது. இவ்வாறு தொய்வுகளை இறை அருளால் எதிர்த்து போராடி ஆன்மீக பயிற்சிகளை விட்டுவிடாமல் தொடர்பவர்களுக்கு குருவும் இறைவனும் நிச்சயம் துணை நிற்பார். இது சத்தியம். மனிதரைப் போல வாழ்ந்து காட்டிய ஸ்ரீ ராமர் லக்ஷ்மணர், ஸ்ரீ ராமபிரானும் ஸ்ரீ லக்ஷ்மணமூர்த்தியும் தெய்வ திரு அவதாரங்களாக இந்த பூ உலகில் தோன்றி இருந்தாலும் ஒரு இம்மி அளவும் பிசகாமல் சாதாரணமான மனித வாழ்க்கையை ஏற்று அப்படியே வாழ்ந்து காட்டி மனிதன் இவ்வாறு வாழ்வதே மிக சால சிறந்த வாழ்க்கை முறை என்பதை எல்லோருக்கும் இந்த உலகத்திற்கெல்லாம் பறைசாற்றி கடைபிடித்து காட்டியுள்ளார்கள். ஒரு மனிதனாக பிறவி எடுத்த எவரும் வாழ்நாள் முழுமைக்கும் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகள், வழிபாட்டு முறைகள், விரத முறைகள், அர்ப்பணிப்பு முறைகள், யோக தியான ஆசன முறைகள் இவை அனைத்தையும் கடைபிடித்து காட்டி அருளி உள்ளார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அனைத்து நல் பலன்களையும் நாட்டு மக்களுக்கும் மற்ற ஜீவன்களுக்கும் அர்ப்பணித்து நல்வழி காட்டியுள்ளார்கள். சுயல சுயநலமற்ற சித்தர்களும் மகான்களும் இப்படி இவ்வாறே சித்தர்களும் மகரிஷிகளும் யோகிகளும் ஞானிகளும் இறைய ஆணையாக அவர்கள் அவ்வப்போது ஏற்கும் விரதங்களை, பூஜா பலன்களை அந்தந்த விரத பூஜைகளிலும் பிரசாதங்களிலும் மலர்களிலும் அப்படியே அர்ப்பணித்து உள்ளார்கள். பொதுவாக பெரும்பாலான சித்தர்கள் மகான்கள் தங்கள் விரத பூஜா மகா பலன்களை மா, பலா, வாழை, நெல்லிக்கனி, நாவல்கனி, சிறு உலர் திராட்சை, தேன், அன்னம் போன்றவற்றில் பதித்து அவற்றை சாஸ்வதமாக ஸ்டாண்டர்ட் நித்திய விரத பிரசாதங்களாக அளித்து அருளி உள்ளார்கள். இதனால்தான் இவற்றை எப்போதும் எங்கும் தானம் அளிப்பதால் சிறப்பு பெறுவதுடன் நல்ல விரத புண்ணிய சக்திகளையும் மிக எளிய முறையிலே நாம் பெற்றுவிடலாம். தாவரங்களும் விரதம் இருக்கின்றன. மேலும் சித்தர்கள் மகான்கள் சர்வேஸ்வரனிடம் பல்வேறு வகைப்பட்ட காய், கறி, கனி, தாவர வகைகளுக்கும் அவற்றுக்கான விரத வகைகளை தந்து அவையும் முறையாக விரதம் பூண்டு விரத பலாதி பலன்களை உலக மானிட மற்றும் பிற ஜீவன்களுக்கு அளிக்கும் வகையிலான நல்வகைகளை தருமாறு வேண்டினார்.
பதிக்கப்பட்ட புண்ணிய சக்திகள் யுக யுகமாக பற்பல கற்ப காலகமாக அவ்வப்போது இறை யானையாக தோன்றும் உத்தமர்கள் கூட தாம் மேற்கொள்ளும் விரத மகா பலன்களை திரவியங்களிலும் மூலிகைகளிலும் புண்ணிய தீர்த்தங்களிலும் சில வகை மண் வகைகளிலும் செம்மண் களிமண் இவைகளில் பதித்து அவற்றை பயன்படுத்தும் அனைவருக்கும் காலங்காலமாக பூஜா விரத பலன்கள் சென்று அடைய செய்வார்கள். இதன் பொருட்டே ஹோமத்தில் இடும் திரவியங்கள் மிக அளப்பரிய நல் பலன்களை தருகின்றன. விரதங்களும் பலன்களும். திங்கட்கிழமை தோறும் மௌன விரதம், குருவார விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், சனிக்கிழமை விரதம், தூர்வா கணபதி விரதம், பிரதோஷ விரதம், திருவோண விரதம், சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம், ஏகாதசி விரதம், துவாதசி விரதம் போன்ற எண்ணற்ற விரதங்களும் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளும் அதற்கான பலன்களும் வெவ்வேறாக அருள வல்லவை. ஒரே நாளில் ரெண்டு மூன்று விரத சக்தி நாட்களும் ஒன்று சேர்ந்தும் அமைவதை நீங்கள் பார்ப்பீர்கள். பொதுவாக சஷ்டி திதி விரதம் குழந்தை பாக்கியம் தருவதோடு பித்ரு சாபத்தை நீக்கும் தேவ குணங்களை அருளக்கூடியதாகும். வியாழக்கிழமை விரதம் குடும்பத்தில் சகல வகை சகல வகையான சௌபாக்கிய சக்திகளையும் குருவருளையும் அருளக்கூடிய அற்புதமான விரதமாகும். துவாதசி விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் போன்றவை பொதுவாக பண கஷ்டத்தை போக்குகின்ற மகா வல்லமைப்பட கொண்டவையாகும். திருவோண விரதம், சிரவண விரதம் குடும்ப ஒற்றுமைக்கும் நல் புண்ணிய சக்திகளையும் பெற்றுத்தரவல்லது. பெருமாள் பக்தர்கள் புத்திர பாக்கியத்திற்காகவும் இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். திங்கட்கிழமை ஏற்கும் மௌன விரதம் சொல் குற்றங்களுக்கு தீர்வு தருவதாகவும், வாக்கு உண்மைக்கு அருளை தருவதாகவும், மன அமைதிக்கு வழி செய்வதாகவும் அமைகிறது. ஏகாதசி திதி நாளிலே கடைபிடிக்கும் உண்ணா நோன்பு விரதம் உடல் மனம் புத்தி சுத்திக்கு கை கொடுக்கும். இவை அனைத்தும் பொது பலன்களாக அமைந்தாலும் அந்தந்த விரதங்கள் அமையும் கிழமை, திதி போன்ற கால அம்ச சேர்க்கைகளை பொறுத்து பலாபலன்களும் திவ்ய மாற்றங்களை பெற்றுத்தரும். சித்த சத்குரு சொன்ன சொன்னதை செய்யுங்கள். ஆன்மீக பெரியவர்கள் சத்குருமார்களின் வழிகாட்டுதலின் பேரில் அவ்வப்போது ஏதேனும் ஒரு வகையில் விரதங்களை கடைபிடித்து கை கொண்டால்தான் அதன் சுவையை நன்கு உணர்ந்து தெய்வீக மகத்துவம் புலப்படும். இல்லையேல் அவநம்பிக்கையும் சோர்வும் தான் நமக்கு மிஞ்சும். இறை பிரசாதமான இந்த மானிட பிறவி அவநம்பிக்கையை வளர்க்கவா நமக்கு கொடுக்கப்பட்டது என்று சிந்தியுங்கள். சற்றே அதை நினைத்து ஆத்ம விசாரம் செய்து பாருங்கள். அலட்சியமான அவநம்பிக்கை பெருகி வேறு ஊன்றிவிட்டில் உடலிலும் மனதிலும் ஜடத்தன்மை பரவிவிடும். பற்பல நோய்களும் மன உளைச்சல்களும் குடும்ப பிரச்சனைகளும் ஏற்பட இதுவே காரணமாகிவிடும். ஆன்மீக தொய்வுகளை களையும் வழிகள். எனவே ஆன்மீகத்தில் அவ்வப்போது ஏற்படும் தொய்வுகளை களைய பற்பல விரதங்களையும் தவறாமல் கைக்கொள்வது மிக மிக முக்கியம். ஆன்மீக தொய்வுகளை களைய ஏகாதசி, வியாழன், குருவார ஏகாதசி, சனிக்கிழமை விரதங்கள், திங்கட்கிழமை மௌன விரதம் போன்றவையும் உதவி தரும். அதிலும் குறிப்பாக ஏகாதசி விரதம் கடைபிடித்து மீமிசல் ஜெகதாப்பட்டினம் அருகில் உள்ள மஞ்சக்குடியில் உள்ள ஸ்ரீ பய பயச்சய ஹரிப்பெருமாள் அஞ்சேல் என்ற பெருமாளை தரிசித்து தான தர்மங்கள் செய்திட ஆன்மீக தொய்வுகள் அகன்று தெய்வீக இணைப்பு வலுப்பெற்று வலுத்து ஓங்கும். குடும்பத்தோடு தெய்வீக சேவை ஆற்றிடவும் இது வழிவகுக்கும். தரையில் இருந்து குறைந்தது அரையடி உயரத்திலாவது, எல்லோரும் கவனியுங்கள், பதினாறாவது ஐட்டம், தரையிலிருந்து குறைந்தது அரையடி உயரத்திலாவது இருக்கும்படியான மாம்பலகை பலாப்பலகையிலே, அதாவது பூமிக்கும் நமக்கும் நடுவே நல்ல காற்று பாலம் இருக்கும்படியாக உயரமான பலகையிலே குறைந்தது மூன்று மணி நேரமானும் வியாழந்தோறும் வடக்கு நோக்கி அமர்ந்து பூஜிப்பதால் அவரவர் வீட்டில் ஸ்திரமான நல்ல சக்திகளும் பெருகிவிடும். வடற்பிறையில் நான்காம் பிறை நீங்களாக தினந்தோறும் சந்திர தரிசனம் பெறுவது அவசியமான மன சுத்தி பூஜையாக சித்தர்கள் சொல்லுகின்றார்கள். தம்பதி சகிதம் சந்திர தரிசனம் பெற்று வணங்கி வருவதால் மன வேற்றுமைகள் களையப்பெறும். அவை மறைந்து அனைத்து விஷயங்களிலும் தம்பதியினரிடையே ஒருமித்த கருத்து ஏற்படும். தம்பதிகள் தவறாமல் மாதம் ஒரு முறையேனும் ஏகாதச ருத்ர லிங்கமூர்த்திகளை பதினோரு லிங்கமூர்த்திகளை தரிசிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக ஏகாதசியில் இந்த தரிசனம் பெறுவதால் சங்கடங்கள் தீர வழிவகுப்பதாக அமையும். ராமர் ஸ்தாபித்த கோடி லிங்கங்கள் இந்த நூற்றி எட்டு லிங்கங்களை பற்றி பார்ப்போம். ஸ்ரீராமர் ராஜ்யம் நிகழ்ந்த திரேதாயுக காலத்திலே ஏகாதசி விரதம் பூண்ட பலரும் ஏகாதச லிங்கமூர்த்திகளை நெடுந்தூரம் சென்றும் தரிசிக்க முடியாமல் இயலாமையை தெரிவித்து இதற்கு உண்டான நல்ல தக்க தீர்வுக்கு விண்ணப்பித்தார்கள். இதற்கு ஸ்ரீ ராமபிரான் என்ன செய்தார்? கும்பகோணம் பாபநாசம் அருகில் நூற்றி எட்டு லிங்கமூர்த்திகளை ஸ்தாபித்து வழிபட்ட பூஜை பலன்களை வளர்ப்பிறை ஏகாதசி சந்திர தரிசனத்தில் பதித்து ஏகாதசி திதி சந்திர தரிசன பலன்கள் அப்படியே வரும்படி கொட்டும்படி அனுக்கிரகம் செய்தார். இதனால் ஏகாதச ருத்ரர்களும் ஈஸ்வரனும் ஈஸ்வர ஆணையாக பாபநாசம் நூற்றி எட்டு லிங்கங்களில் ருத்ர ஜோதி பிரவாகத்தை பதித்து இங்கு ஏகாதசி நாட்களிலே குரு அருளுடன் வணங்கி வழிபடும் யார் எல்லோருக்கும் ஏகாதச ருத்ர லிங்க வழிபாட்டு பலன்களை கோடி கோடியாக கொடுப்பார். எனவே கும்பகோணம் அருகில் உள்ள பாபநாசத்தில் அமைந்துள்ள நூற்றி எட்டு சிவலிங்கங்களில் ஏகாதச ருத்ரலிங்க அம்சங்களும் அதில் சேர்ந்து பதிந்து பொழிந்து அருள் அருள்கின்றன. ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வரர் தரிசனம். சித்திரை நட்சத்திரம் கூடிய ஏகாதசி திருநாளிலே விரத அந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டு ஏகாதச ருத்ரலிங்கமூர்த்திகளை வழிபட்டு துவாதசி திதி நாளிலே ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வரரை தரிசித்தல் மகா விசேஷ பலன்களை அமிர்தமாக பொழிவதாகும். ஏகாதசி திதிதோறும் ஸ்ரீ ஏகாதச ருத்ர லிங்கமூர்த்தியை தரிசனம் செய்வது ராமேஸ்வரம், உத்தரகோசமங்கை, நயினார் கோயில், தஞ்சாவூர் பாபநாசம், திருமங்கலக்குடி சூரியனார் கோயில் அருகிலே துவாதசி திதி நாளிலே ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வரரை திருச்சி அருகே கொடியாலம், பட்டுக்கோட்டை, ராஜாமடம் அருகில் ஆண்டிக்காடு, திருக்கழுக்குன்றம், சிங்கம்புணரி அருகில் உள்ள சதுர்வேதி மங்கலம், மன்னார்குடி அருகில் உள்ள வேளுக்குடி தரிசனம் செய்வது எதிர்பாராத விதமாக விதமாக கணவனுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் சங்கடங்கள் நீங்க வழிவகுக்கும். மன சோர்வு தொய்வுகள் நீங்க குரு அருளால் வழி கிடைக்கும். புத்தகத்தில் உள்ளதை அப்படியே படித்து உங்களுக்கு சொல்கின்றோம். கேட்டாவது பலன் பெற வேண்டும் என்று எங்களுக்கு ஒரு ஆசை. ஓம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.